சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்ம ராசின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ராசிகளில் நானும் ஒத்தேன். ஏன்னா நான் சிம்ம ராசி இல்லை, ஆனால் என்னை சார்ந்திருக்கக்கூடிய பல பேர் சிம்ம ராசியில் இருக்காங்க. உண்மை அதுதான். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு வரான், குரு போய் புதன் வீடு உட்கார போகிறது. அதனால் சொல்லணும் அப்படின்னா டபுள் ப்ரமோஷன் தான். ஒரு குழந்தை 3வது கிளாஸ் படிச்சுட்ருக்கு, ஷெட்னி ஷில்டன் மாதிரி உட்காந்து கொஷின் கேட்டுட்டு இருந்தால் அந்த கொஷின் 5ஆம் கிளாஸில் இருக்கக்கூடிய பையனுக்கு ஈக்குவலண்ட்டாக பதில் சொல்லணும். எதிர்பார்க்க மாட்டோம், டக்குன்னு ப்ரமோஷன் கிடச்சி அடுத்த லெவலுக்கு போய்டும். இந்த லாபஸ்தானத்துக்கு போய் எப்போ குரு உட்கார போகிறாருன்னா, லாபத்திலே குரு உட்காருனாருன்னா நல்ல பணம் வரும். 11ஆம் இடம்னா கையிருப்பு பணம், பெரிய பணம், பெரிய தொகை, பெரிய லோன், பெத்தா அப்படின்னு சொன்னாவே அதுதான் அர்த்தம். அதனால் குரு போய் லாபத்தில் உட்காரும் பொழுது லைஃப் வந்து அப்படியே சூப்பராக இருக்கும். புதன் வீட்டுக்கு குரு வரும்பொழுது ஒரு அக்கௌண்டன்ட் உங்கள் ஃப்ரெண்டாக மாறுவான். புதன் வீட்டுக்கு குரு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சின்ன பையனாக இருப்பான், ஆனால் பயங்கர கணக்கு சம்மந்தப்பட்ட ஆளாக இருப்பான். அந்த மாதிரி ஆள் கனெக்ட் ஆவான். புதன் வீட்டுக்கு குரு வரும்போது நல்ல ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்கக்கூடிய ஒரு பையன் உங்களுக்கு ஃப்ரெண்டாக வருவான். அதே மாதிரி சாஃப்ட்வேர் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு இல்லாமல் டிசைனிங்கில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டாக வரலாம், ஆர்கிடெக்ட் ஒரு ஃப்ரெண்டாக வரலாம், டிராஃப்ட்மேன் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக வரலாம், ஜோதிடன் உங்களுக்கு ஃப்ரெண்டாக வரலாம். எப்படி வேணால் மாறலாம். கணக்கு தான் மேட்ரு. ஸோ கணக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போகிறோம், உங்களுக்கு தேவையானது எல்லாம் நடக்கும். குரு வீட்டுக்கு புதன் வர்றதுங்கிறது மிக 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 மிகப்பெரிய யோகம். நான் நிறைய சேனல் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். லக்கி பாஸ்கர்னு ஒரு கேரக்டர் இதுக்காகவே கண்டுபிடிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா சிம்மத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது அந்த நண்பன் தான் நம்மளை காப்பாற்ற போகிறான் அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ உங்களுக்கு நண்பன் தான் சரணாகதி. யாருக்கெல்லாம் டிவோர்ஸ் ஆச்சோ கல்யாணம் ஆகும், நண்பரையே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நண்பரே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், நினச்சது அப்படியே நடக்கும். இல்லைன்னா மேல் வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், எப்படி வேணால் மாறலாம். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நல்ல நட்பு கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி நிறைய பேருக்கு பட்டம் வரும், புகழ் வரும், கௌரவம் வரும். மாஸ்டர் டிகிரி படிப்பீங்க. நிறைய பேருக்கு டாக்டரேட் படிக்கக்கூடிய முனைவர் பட்டம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பெரிய ஒரு பதவி கிடைக்கும், எதிர்பாராத பதவி. லாபத்தில் போய் குரு உட்காரும் பொழுது நீங்கள் நினைக்கிறதோட பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இன்னொன்று அதோட பெரிய விஷயம் என்னென்னா, அந்த லாபத்தில் உட்காரக்கூடிய விஷயம் குருவாக இருக்கனால கால் முட்டிக்கு கீழே பார்த்துக்கணும். உடம்புல பாஸ்பரஸ் கண்டென்ட், மெக்னீசியம் கண்டென்ட் ரெண்டும் உடம்புல கம்மியாகும். அதனால் சாப்பாட்டில் அந்த விட்டமின்ஸை வந்து கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணி சாப்பிட்றது பெட்டர். குரு பார்வைங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குறது. லைஃப்பில் இந்நாள் வரையும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இன்னல்கள் கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு கேது லக்னத்தில் வர்றதுனால நிறைய பேர் ஆன்மீகத்துக்கு போவாங்க. நிறைய சன்னியாசிகள் வழிபாடு பண்ணுவீங்க, மகான்கள் வழிபாடு பண்ணுவீங்க, சித்தர்கள் வழிபாடு பண்ணுவீங்க. பண்ண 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 லைஃப் மாறும். ஏன் இந்த அளவுக்கு நம்ம மகான்களையும் சன்னியாசிகளையும் இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா, சாட்சாத் குரு அனுகிரகம் இருக்கக்கூடிய மகான்கள் அவங்க தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசண்டாக பாலபெரியவாக்கு வந்து இந்த சன்னியாசி பட்டம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹிருதயத்தில் கை வச்சு எல்லா குருமார்களும் இவன் ஹிருதயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பாலபெரியவருடைய ஹிருதயத்தில் கை வச்சு அவர் மந்திர உபதேசம் பண்ணார். அந்த க்ஷணத்திலிருந்து மகாபெரியவரே அந்த பாலபெரியவருடைய உடம்புல போன மாதிரி தான் கணக்கு. அந்த பையனுக்கு 20 வயசு, அதெல்லாம் முந்தானேத்து வரைக்கும் புரியுதா? அப்படியே மாறிடுச்சு, அவ்வளோதான். டிரான்சிஷன் முடிஞ்சுது. இனிமேல சாட்சாத் நீங்கள் மகாபெரிவரையும் ஸ்ரீமன் மத்வாச்சாரியாரையும் எப்படி குருவாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்களோ, ராமானுஜர் எப்படி குருவாக கன்சிடர் பண்ணுறீங்களோ, அந்த குருவுக்கு ஈக்குவலண்ட்டான தகுதி அந்த பிரைம் மினிஸ்டருக்கு வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் சன்னியாசிக்கு வந்துடுச்சு. போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய வெற்றத்தை கொடுக்கும், பயங்கரமான வெற்றி. அதுலேயும் சிம்மத்துக்கு கேது வர்றதுனால இதெல்லாம் சொல்கிறேன். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பார்வைங்கிறது துலாத்தின் மேலே விடுகிறது. இப்போ சிம்மத்துக்கு எந்த விதத்துலையுமே நிறைய லாபங்களை கொடுக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எழுத்துப்பூர்வமான நிறைய டாக்குமெண்டேஷன் கைக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு பாஸ்போர்ட் பிரச்சனை, வீசா பிரச்சனை, ஸ்டாம்பிங் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது, இனிமேல் எல்லாம் கைக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், நல்ல தொழிலில் விருத்தி கொடுக்கும். 11ஆம் இடம்னா 10ஆம் இடத்துக்கு அடுத்த ஒரு பாவகம் 11ஆம் இடம். அப்போ தொழில் விருத்தி கொடுத்தாதான் 11ஆம் இடத்துக்கு ஆக்டிவேட் கொடுக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அஷ்டமஸ்தானத்துக்கு குரு ராகு சஞ்சாரம் இருக்கும் பொழுது பொதுவாகவே இரண்டாம் கல்யாணம்ங்கிறது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மாதிரி இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கு சான்ஸ் இருக்குது. மருத்துவமாக கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு எடுக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலி அமையும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. ஸோ குரு பெயர்ச்சினால சிம்மத்துக்கு நிறைய நல்ல விஷயம் இருக்குன்னு பட்டுன்னு சொல்லலாம். ஆனால் மற்றதெல்லாம் சரியில்லை. ராகு கேது பெயர்ச்சி அந்த அளவுக்கு பலம் இல்லை, சனி அந்த அளவுக்கு பலம் இல்லை. ஒரே ஆள் காப்பாற்றுறான் யாருன்னு கேட்டால் குரு தான். இந்த 5 மேட்ரு சொன்னேன், எந்தெந்த காம்பினேஷனில் ஆள் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஏன்னா கடந்த ராகு கேது பயிற்சியில் சிம்மத்துக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
அதுதான் விஷயம். இப்போ லாபத்தில் குரு வர்றதுனால அது எல்லாத்தையும் தப்பிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி கேட்டகரியில் ஆட்கள் வருவாங்கன்னு சொல்லலாம்ல. அதே மாதிரி குரு புதன் காம்பினேஷன்னா ராகவ் அப்படின்னு வரும், இல்லைன்னா இஷ் அப்படின்னு முடியக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய தொடர்பு வரும். பெரிய ஒரு சக்ஸஸ் பொதுவாகவே ஏற்படும். என்ன பண்ணும்? நிறைய விஷயங்கள்ல சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அதாவது ஜீவதோட நான் சொல்கிறது, அவர் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய சன்னியாசிக்கு போய் கால் பாத பூஜை செய்வது லைஃப் அப்படியே மாற்றி கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, காலை விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அவங்க செய்யக்கூடிய ஜபம் தபம் அனுஷ்டானம் அதுக்குன்னு ஒரு புண்ணியம், அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல. அந்த வேல்யூலேருந்து ஒரு 0.0000005% உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் லக்கி பாஸ்கர் தான்.
அதை பண்ணவே போதும், உங்களுக்கு சூப்பராக இருப்பாங்க. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், ஓயும். பொறுமையாக இருந்து செயல்படுவது நல்லது. அவ்வளோதான், மற்றபடி சொல்ல ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குங்க?
மக நட்சத்திரக்காரங்க தான் முதல் போகணும். ஏன்னா மக நட்சத்திரங்கிறதே கேத்துவுடைய நட்சத்திரம். அந்த கேது உங்கள் ராசி லக்னத்துக்கே வருகிறது. அந்த கேது வந்து மகத்தை ஹிட் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் 1.5 வருஷம் இருக்குது. அதனால் இந்த ஒரு காலகட்டங்களில் யாரோ ஒரு வீட்டில் மூத்த பெண்மணி விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஃபேமிலிக்குள்ளே டிஸ்டர்பன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்னென்னா உங்களுக்கு வேலையில் கை வைக்காது, வேலையில் எப்போவுமே டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது, அடுத்த லெவலுக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு ஒரு சின்ன அப்ரசன்டி வேலையில் இருந்தால் கூட நீங்கள் டக்குன்னு ஒரு லிஃப்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். மன நிம்மதிங்கிறது வேலையில் இருக்கும், ஃபேமிலிக்குள்ளே தான் நிம்மதி இல்லாமல். என்னென்னா எதுலேயுமே பற்றற்ற தன்மை. கேத்துனாவே முழுக்க முழுக்க ஒரு வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய நிலைமை. எனக்கு வேணாம், என்ன வருதோ அது போதும், அவங்களாம் பார்த்து என்ன கொடுக்குறாங்களோ போதும் அப்படிங்கிற பற்றற்ற நிலைமையை கொடுத்துரும். அப்போ அது வரக்கூடாதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆளை போய் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அதனால தான் சன்னியாசி கிட்ட போக சொல்கிறேன். அவங்களுக்குலாம் வந்து குடும்பம் குட்டிலாம் கிடையாது. இன்றைக்கி இங்கே இருப்பாங்க, நாளைக்கு வேறு இடத்துல இருப்பாங்க. அதுதான் வந்து பெருசாக எந்த ஒரு ஆசை பாசை எதுவுமே இருக்காது. நல்ல பர்ஃப்யூம் போடணும்னு தோணுமா? தோணாது. அருமையாக குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு தோணுமா? தோணாது. இந்த மாதிரி அவங்க எண்ணங்கள் என்ன இருக்கோ அன்றைக்கி டேட்டுக்கு என்ன இருக்கோ, பகவத் பவதி பிக்ஷாம் தேஹி, அவங்களுக்கு அந்த பிக்ஷம் என்ன ஏற்பாடு பண்ணுறாங்களோ அதுதான். ஸோ அதை போய் தர்ஷனம் பண்ணிட்டு அவங்கள போய் தர்ஷனம் பண்ணிட்டு கால் பாதம் பண்ணிட்டு வந்தால் மக நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் வந்தாச்சு. யாருக்கு? சகோதர சகோதரி கல்யாணம் ஆகும், உங்களுக்கு லவ் கனெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துன்னு சொல்லி வீட்டில் பெரியவங்களை தயவு செய்து கூப்பிட்டு போகாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அது யார் காரணம்னா வீட்டில் பெரியவங்களாக தான் இருப்பாங்க. அஷ்டமத்தில் போய் உட்காந்துருக்கக்கூடிய நிலைமைகளில் நான் வேணான்னு சொன்னேன், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போனேன், அந்த இடத்துல பசி எனக்கு சாப்பாடு போடுன்னு ஒரே பிரச்சனை பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஜோன் நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரியவங்களை இன்வால்வ் பண்ணாமல் நீங்களே செட்டில் பண்ணிக்கிறது நல்லது. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும், அதில் டவுட்டே கிடையாது. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிக மிக மிகப்பெரிய யோகம் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் போய் குரு உட்காரும் பொழுது எதிர்பாராத ஒரு பெரிய வெற்றி, பெரிய ஒரு லாபம், பெரிய பொறுப்பு எல்லாம் தானாக தேடி வரும். ஸோ 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட நன்மைகள் நிறையா இருக்குது. விட்டமின் குறைபாடு, கால்சியம் குறைபாடு, மெயினாக மெக்னீஷியம், பாஸ்பரஸ் அந்த கண்டென்ட்லாம் கொஞ்சம் உடம்புல கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேறு என்ன பாதிப்பு கிடையாது, நீங்கள் சூப்பராக இருப்பீங்க.
சிம்மராசிக்காரங்க என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும்?
சரி, முதல் விஷயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சன்னியாசிகள் மகான்கள் பாதம் பணிவது. ஒரு தடவையாக போயிட்டு வரது. ஒன்று நீங்கள் எந்த மடம் வேணால் போகலாம், காஞ்சி மடமாக போகலாம், வியாசராஜ மடம் போகலாம், உத்தராஜ மடம் போகலாம், ராமானுஜர் மடத்துக்கு போகலாம். எந்த மடத்துக்கோ சன்னியாசி யார் இருந்தாலும் அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. இல்லைன்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம்.
சித்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஆதீனம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எங்கே போயிட்டு வந்தாலும் சரி, அவங்கள பாதம் பணிந்து வணங்கிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சூப்பராக இருப்பீங்க.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க சிம்மராசிக்கு?
சிம்மராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. அதனால் 75% நல்லா இருக்குது. பொருளாதார ஏற்றம்ங்கிறது 85% நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காமல் இருந்தால் லைஃப் செட் ஆகிடும். இதுதான் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.